அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் சாதம் ரசம் மாலை மூலிகை அருக்கஞ்சி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது நபர்களுக்கு அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாக முன்புறம் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலய முன்புற வளாகத்திலும் வழங்கப்பட்டது உபயதாரர் திரு முருகானந்தன் சௌரி பார்மா நிறுவனம் மற்றும் குடும்பத்தார் ஸ்ரீ பழனி முருகன் ஜுவல்லர்ஸ் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்